எனக்கு இப்ப உடனே
ஊட்டி.
வையுமா, மோனி வையுமா.
என்ன சாப்பிட்டு குடிக்கிட்டியா? சரி, புதுசு புதுசு வரல.
என்னைக்குடா இங்க வருவோம், என்னைக்கு இங்கிட்டு வருவோம் கேக்குது.
என்னது? ஆமாம், இங்கே வந்தாதே நல்லா இருக்குங்கிறியா?
ஏன்
சொந்த வீட்டுல இருந்த மாதிரி இருக்குமா?
ஃப்ரீயாக படுத்து வந்துருக்கீங்க?
அங்க நம்ம பையங்க எல்லாம் கடைக்கு வராங்களா? சிகரெட் குடிக்க அது இதுன்னு அங்கே
இந்த நேற்று நான் மட்டும் இருந்து எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. அந்த ஒரு பையன் தாடி வச்சுக்கிட்டு முடியெல்லாம் நிறையா வச்சுக்கிட்டு ஒரு பையன் இங்கிட்டு போக இங்கிட்டு போமா தெரிஞ்சியான்.
ஆமா, 100 தடவை
இங்கனக்குள்ளே பைப்பை விட்டுப்புட்டு இங்கே பைப்பை விட்டு அங்கே போய் தட்டு கழுவ போக இங்கிட்டு போக கிராஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்.
100 தடவை
அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு மாற்றேன். உள்ளே ஒருத்தன் இருக்கான் ஏற்கனவே ஆல்ரெடி. ஆனால் ஒருத்தன் வெளில இருந்து வேறு வர்றேன். ரெண்டு பேரும் கடை நடத்துகிறாங்களா?
தம்பி, அண்ணன் தம்பி ரெண்டு பேர்
ஆமா, அவன் பறையிறான்ல.
சரி சரி.
வரையறா இல்லை, வேற அளவுக்கு சொன்னாங்க.
இல்ல, நான் ஜெயம்
ஆமாம்
டைம் பாஸ் ஆகுது.
ஆமாம், டைம் பாஸ் ஆகும் அப்பப்போ.
என்னடா வா வருதுன்னா,
அப்படித்தான் சொல்லுவான். அதுதான் முக்கிய வந்தாங்க.
எடுமா, செல்லை எடுத்து வைம்மா.
ஆனால் புதுசு மட்டும் நாறுது.
சவுண்டு கேட்குதா என்னன்னு தெரியல.
யாரு கூப்பிடுற? லைவா?
என்னப்பா? என்னம்மா உட்காருமா. அங்கே வாடுறாம ஒருத்தன். என்ன சொல்கிறது?
பின்னி வர மாட்டேங்குது உட்காந்துல.
ஏன் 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 இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சித்தப்பா பொண்ணு அடி அடிச்சுட்டு கிடக்குறாங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா
ஹாய் மூர்த்தி, வாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாப்பி பொங்கல்.
ஆ
வா போலாம்.
மயில 9 பேர் இருக்கீங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? பொங்கல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? எங்களுக்கு ஏதோ போயிட்டுருக்கு பொங்கல்லாம்.
கரும்பா
நாங்கள் வந்து தோட்டத்தில் வந்துட்டு கொஞ்சம் வேலையாக இருக்குது. தோட்டத்தில் வந்து வீடு போட்டுட்ருக்காங்க தங்கச்சி வீட்டில். அதனால் அங்கே கல்லெல்லாம் அள்ளி போட்டுட்டு வேலை பார்த்துட்ருக்கோம் இன்னைக்கு.
டயர்டா இருக்கு. போதும், அந்த அப்படியே கலையில போட்டு அப்படியே இருக்க வேண்டியது.
என்னம்மா என்னம்மா? ஹாய் மூர்த்தி, லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இல்லை, கொஞ்ச நேரம் படுக்கணும், டயர்டா இருக்கு.
சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா?
அது போ போலாம்.
இங்க போனா என்னை வீட்டுல நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறேன்.
அதனால் இங்கே தூங்கு. இந்த ஜல்லி நல்லா மெத்த மாதிரி இருக்கும் உனக்கு, மெது மெதுன்னு. ஜல்லி மேலே படுத்து தூங்கு.
இது குத்தும்.
என்னப்பா?
என்னடா பீ வருதா?
<laughs> பேசுறது கேட்குற அதில் இதெல்லாமே பூச்செடி பாருங்க, பிச்சி பூச்செடி நிறையா இருக்குது பாருங்க. குட்டி பையன் இருக்கான், அந்த பையனால் சரியாக வந்து பேச முடியல. பக்கத்தில் வேற ரேடியோ பாடிட்டே இருக்குது பொங்கல்னால. என்னப்பா உட்காந்துக்க கீழே. நம்ம லைவ்ல நிறையா இருக்கீங்க. சுரேஷ்குமார், மூர்த்தி, இளவரசனா, ம், செல்வராஜ் ப்ரோ லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா தம்பிக்கு சட்டை எடுத்துட்டோமா? பையன் சட்டை இல்லாமல் தெரியுறான் குளிச்சுட்டு.
சட்டை இல்ல. ஏய், இந்த கவர் எடுத்துட்டு போடே.
என்ன ருத்ரா, ருத்ரா நிறைய பேர் இருக்கீங்க. இனிய மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல்லாம் நல்லா கொண்டாடிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? காற்று பாருங்க, விசு விசுன்னு சூப்பராக அடிக்குது. காட்டு பக்கெட்டு வந்துட்டு நல்லா அடிக்குது. ஊருக்குள்ளெல்லாம் காற்று அடிக்காது. இந்த சைடு நல்லா காத்தோட்டமாக நல்லா காற்றடிச்சிட்டு இருக்கு பாருங்க. என்னம்மா இந்த சித்திட்ட போ, மடியிலே ஆட்டி தூங்க வைப்பா. போப்பா போ, தொட்டியில் ஆட்டி தூங்க வச்சாலும் தூங்க மாட்டேங்கிற.
வா.
சித்திக்கிட்ட போ, தொட்டியில் தூங்குறியா?
சரி ஆட்டி விடுறேன் வா, தொட்டியில போடலாம் வா.
இவன் எம்பிட்டு சேட்டை பண்ணுவேன் தெரியுமா? அம்மா கிட்ட தான் தூங்குவேன்னுவான்.
சரி மடியில படுத்துக்க வா. இந்த இந்த மடியில படுத்துக்க வா. இந்த தொட்டியில யார் மடியில படுக்கிறது? அந்த தொட்டி உன் சித்தப்பா கட்ட சொல்லிக்கிறாங்க.
ஜிஜா பாய், என்ன ஜிஜா பாய்? அந்த வந்துருச்சு. என் மூஞ்சி அடிச்சா தொட்டியில தூங்குறியா? சட்டு சட்டுன்னு மூஞ்சில அடிச்சிட்டு இருக்காண்டி.
அவனை சமப்படுத்தி விட்டுற அப்படியே.
ஏ போடா. பாப்பா வந்துருச்சான் பார்த்தியா? உடனே அப்படியே போறத. விழுந்துடாத பாப்பா, குளிச்சுட்டியா? ஏன் அந்த பாப்பா பார்த்தோன்னே கிளம்பி ஓடிட்டான். நாங்கள் எங்கேருந்து நம்ம லைவாக பார்க்குறீங்க? ஒரு ஹை சொல்லுங்கள், ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரீங்கன்னா வீடியோலாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே அந்த முள்ளு தாண்டி ட்ரெஸ்ஸு போகிறாங்க பாரு. இந்த செடிக்குள்ளே இருந்த முள்ளுங்க பாருவே.
ஏய், நாய் இருக்கு வாட்டி.
கடிச்சு போடம்பா, நாயை பத்தாத.
சரி மாமாட்ட எடுத்து சமப்படுத்தி விடு.
எதுக்கு?
எதுக்கா அள்ளி போட்டுருவோம் இதையும் ஒரேதா. இதுக்கு அப்புறம் எத்தனை நாள் ஆகுறது?
இங்கே பாரு, அவன் சரி விடுறத சமப்படுத்தி விட்டு இந்த அப்படியே மம்பட்டிலே கூட அள்ளி இந்த பக்கத்து குமிச்சு விடு.
என்னத்த?
ஒரு மூடை சிம்முடை தூக்கிட்டு வந்தா கூட தலையில கலைச்சு உள்ள போட்டு விட்டுலாம்ல.
இழுத்து விடுறதுக்கு.
திம்ஸ் கட்டை வாங்கிட்டு வந்து இறுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கலையை போட்டு கழிச்சு கொடுத்து நல்லா இருக்கு. என்னைய ஒரு மனுஷனா நானு?
ம், மனுஷனா நினைக்கவான்.
3 மணி போலாம்.
கிளம்புவோமா?
ஆ
எங்கே போகலாம்ன்றியா?
துணி கட்டைங்க
இந்த வேலையெல்லாம் திம்ஸ் கட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க, வாடகை கொடுக்க முடியலையேண்டு. ஹாய் சொல்லுங்கள், எங்கேருந்து நம்ம லைவை பார்க்குறீங்க? ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
சார்ஜ் இல்லை. என்னடா திருவால போகணுமா? ஆ
டிடாப்பா டிடாப்பாவான்.
ஏன் சாப்பிட்றதுக்கு போலாம்.
ஏ இது அள்ளி உள்ள போடணும் முடியும். சும்மா ரெடி. நீ ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை ஆகுது.
எங்க உள்ள
எதை அள்ளி உள்ள போடுற திருப்பியும்?
இதுக்கு சைடில் போடணும்.
ஆமாம், ஒரே இறக்கிட்டா சுற்றி சுற்றி போடணும்ல. அதுக்கு அங்கேயே கூட குமிச்சு வச்சுக்கலாமா அந்த கல் இருக்கிற இடத்துல?
இந்த ஈரமாக இருக்குது, வெட்டி எடுக்கணும்.
சரி விடு, அங்கிட்டு சரி பண்ணிட்டு அப்புறம் என்ன, உன் புருஷன் தானே எப்போ பார்த்தாலும் பார்க்கணும் விடு. ஆ, எப்போ பார்த்தாலும் நீ தான் பார்க்கணும்.
அள்ளி போட்டா ஒரே வேகாம இருக்குங்கிறாங்க.
நான் எதுக்கு அந்த கல் வச்சிருக்கேன்னா, ஒன்று இது பாத்திரம் புளி சுத்தி சுற்றி வர போடணும். சொன்னா புரிஞ்சுக்கிறது இல்லை.
ஒரே இறக்கிட்டாக்க அப்புறம் என்ன?
அதுக்கப்புறம்
அதையாவது இது பண்ணாங்க, எதுவுமே பண்ண மாட்டேன்.
அது என்ன
எங்கேருந்து நம்ம லைவை பார்த்துட்ருக்கீங்க?
பறிச்சு விட்டு கல்லால் போடுறாங்க.
ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
அளவு தெரியணும் இல்லை, எருமை மாடல.
இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு
3 அடி பத்தலையா?
அதுலேருந்து ஒரு 6 அடி 7 அடி போடணும்.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
7 அடினா இந்த ஓசு வரைக்கும் வருமா? 6 அடினா
70 கல்லும் போடணும்.
7 அடினா இப்போ எத்தனை அடி தான் போடணுன்ற?
ஹாய்
7 கல் வச்சோமாக்கு 107 கூட்டல் 10 70 170 கல் வந்துடும்.
கண்ணன் வாங்க. கருத்தம்மா கருத்தம்மா கண்ணன்
நான் சொல்றது எங்கதான் கேட்குறேன்.
ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லைவ்ல இருக்கிறவங்க இனிய மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
போஸ்டருக்கு எல்லாம் பண்ணணும்னு பண்ண. இந்த
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ம்.
கையில போட்டுக்காத,
நாங்கள் வந்து பூத்தோட்டத்தில் வந்து உட்காந்துருக்கோம். ஃபுல்லாக செடியாக இருக்கு பாருங்க.
படுக்கணும். என்ன செய்ய
எங்கே படுக்க போகிற?
ஆட்டோல போயிட்டு
சரி, வேலை இல்லைன்னா கிளம்புங்க. வீட்டை பக்கத்து போய் எப்போ வேலையை இருக்குல்ல, சாப்பாடு எதுவும் செய்யணும், பாத்திரம் கலக்காமல் கிடக்குது. அப்புறம் கிளம்பி நைட்டு வரணும்ல ஊருக்குள்ளே.
வா போலாம்.
போகலாமா அவர்கள் வீட்டுக்கு?
போறவங்க அப்புறம் என்ன செய்யணும்?
அதைத்தான் சொல்கிறேன்.
நான் கம்ஃபர்ட் இருக்கியா?
அவனும் போனால் வீட்டுக்கு போனால் தான் தூங்குவேன் தம்பியும். இங்கே தூங்க மாட்டான் தம்பி. ஹாய் கருத்தம்மா கண்ணன்.
பெரிய மனுஷா, பெரிய மனுஷா,
ஆஹா கருத்தம்மாவா? இல்லை.
கண்ணன் ப்ரோ. டேய் என்ன பண்ற?
ஆகியிருக்கேன்.
அங்கங்க போய் உட்கார்றான், ஆனா எந்திரிச்சு எந்திரிச்சு ஒடியாந்துடுறான்.
வெளியே வர
கஷ்டமா இருக்கு பாவம் அவனுக்கு. என்ன செய்யறது?
ஆட்டோவில் போகும்போது போயிடாரா நீ வாட்டுக்கு.
ஆட்டோல போகும்போதெல்லாம் போக மாட்டேன். இங்க அவன் வீட்டுல பாடுறதா பக்கத்து ஊர்ல பாடுதா?
அவன் வீட்டில் பாடுறதா காற்று வாக்கில் அடிக்குதுல்ல, அதனால அதிகமாக சொல்லுவேன்.
காற்று எங்கிட்ட அடிக்க அங்கிட்ட பாட்டு கேட்குமா?
ஆ
அப்படி வேற இருக்கு. இங்க காட்டுல இருக்க, ஆனா ஊருக்குள்ள பாடுற ரெடி எங்கிட்டதே பாடுற மாதிரி கேட்குது, ஒரு பக்கம் கேட்குது. ஹாய் வாங்க, யார் இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க. ஏழு ஏழு ஜென்மந்தா. என்ன பாப்பா?
சரி வா, சோறு வைக்கல, கொண்டு வை.
என்ன குழம்பு வைக்கிறது?
சாப்பாடு பத்தலை. நீ தான் சனிக்கிழமை வாங்கிட்டு வந்தா வாங்கிட்டு வந்த. அந்த முள்ளங்கி வச்சிருக்கால, முள்ளங்கி வைங்க. ம். அதை குளிச்சுட்டு சாயந்தரம் ஊருக்குள்ள வந்து விட்டா நீ வாட்டுக்கு ரொம்ப வைப்பீங்க.
முருங்கை வைக்கவா? யாரு கூட பொங்க வைக்க போறான்?
மருது வருது டென்ஷன் ஆகி கத்துறேன்.
யாரு?
ஆமாண்ணா,
மருதா சரவணாவா?
மருது நீ என்ன பொறுத்தவரை நீ என்னை கொண்டு போய் என்னடி பாவம் அவனு என்னதான் செய்யும்.
ம். அவனு என்கிட்ட கிட்ட என்னென்ன சமாளிப்பான்.
2-3 டைம் நின்று நின்று போயிருக்குது அவங்களுக்கு.
அது அவங்க கேட்கறது.
ஆ
மிதிச்சிடாதப்பா, வாப்பா இங்கிட்டு.
ஆகி போயிட்டானா?
கல்லை வச்சு வச்சு விளாண்டுட்டு இருந்தான் ஒரு வழியா பாவம்.
ஆ சரி கழுவிட்டு வாங்க எந்திரி.
ஏ இப்போ நல்லா உட்கார வேணாமாவே?